Om Sai Ram. பாபாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்கும் தானே? அப்போ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
Om Sai Ram, Jai Sairam. நான் உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை சாயப்பா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து பேசுகிறேன். நம்பிக்கை வார்த்தைகளை உங்களுக்காக பேசிக்கொண்டிருக்கிறேன். சாயப்பாவுடைய அற்புதங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீங்களும் அதை நன்றாக அனுபவித்து வருகிறீர்கள். அப்பாவுடைய பிரார்த்தனை அதுவும் ஒருவர் செய்வதல்ல, ஒருவர் பலருக்காகவும் பலர் ஒருவருக்காகவும் செய்து கொள்வதுதான் கூட்டு பிரார்த்தனை என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அதன் தாத்பரியத்தை அறிந்து அதை சிரமமாக கருதாமல் கிரமமாக செய்தால் அது வெற்றி பெறும் என்பது நிச்சயம். அந்த வகையிலே நாம் அநேக வெற்றி பிரார்த்தனைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதோ இப்பொழுது ஒரு முக்கியமான ஒரு பிரார்த்தனை என்னவென்று சொன்னால், ஒரு சில நேரங்களிலே நம்முடைய பிள்ளைகள் திருமணத்தின் பொழுது எடக்கு செய்வார்கள். எடக்கு என்று சொன்னால் ஒரு பிள்ளைக்கும் இன்னொரு பிள்ளைக்கும் ஆகாது. அந்த பிள்ளையினுடைய திருமணத்திற்கு இந்த பிள்ளை வராது, நான் வரமாட்டேன் என்று வம்பு செய்யும். ஏனென்று சொன்னால் அப்பொழுதுதான் அந்த கிராக்கி அதற்கு அதிகமாக மாறிவிடும். அப்பொழுதுதான் எடக்கு செய்து நான் வரமாட்டேன், நான் வராவிட்டால் உனக்கு அவமானம் ஏற்படும், அந்த அவமானத்தை நான் கண்டிப்பாக உனக்கு ஏற்படுத்துவேன், இந்த குடும்பத்திற்கு இழிவை ஒரு அவமானத்தை ஏற்படுத்தி நான் வரவில்லை என்பதை எல்லா சொந்தங்களும் தெரிந்து கொண்டு ஏன் வரவில்லை, அவன் ஏன் வரவில்லை என்று அவர்கள் எல்லோரும் அவரை கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் அவன் இந்த குடும்பத்தின் மீது மிகவும் கோபமாக இருக்கிறான் என்பதை இந்த சொந்தங்களெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, ஒருவேளை அப்படி நடந்து விடுமோ, அப்படியான ஒரு அவமானம் ஏற்பட்டு விடுமோ என்று அந்த குடும்பத்தினர் அஞ்ச வேண்டும். அதனால் அந்த பிள்ளையை போய் இவர்கள் அனைவரும் கொஞ்ச வேண்டும், கெஞ்ச வேண்டும். அப்பா வந்து விடப்பா, இந்த திருமணத்தை வந்து முன்னிருந்து நடத்தி கொடுப்பா என்று பெரியவர்கள் கூட காலில் விழாத குறையாக அந்த பிள்ளை இடத்துல போய் கெஞ்ச வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். அதுதான் இப்படி கூட நடக்கிறது சில இடங்களில். இதை பார்த்திருக்கிறோம். பிற்காலத்திலே அந்த பிள்ளைகள் அதே அனுபவத்தை அனுபவிக்கப் போகிறார்கள் என்பது அறியாத ஒன்றா? நாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதானே. அதுபோலத்தான் இந்த நிகழ்ச்சியும் நடந்திருக்கிறது. இதோ சிங்கப்பூரிலிருந்து ஒரு சீமான், சீமான் என்று சொன்னால் சில நேரங்களிலே சில பிள்ளைகள் சீமான் என்று தன்னை நினைத்து கொள்ளுகிறார்கள். தன்னை தானே மார்தட்டி கொண்டு நான் சீமான் சீமான் என்று நினைத்துக் கொள்ளுகிறார்கள். அல்ல, அவர்கள் சீமான்கள் அல்ல, கோமான்களும் அல்ல. சாதாரணமான ஒரு சாதாரணமான மனிதர்களாக மாறிவிடுகிறார். அதுதான் உண்மை. அப்படியான ஒரு சீமான் வரவே மாட்டேன், நான் வரவே மாட்டேன் என்று அடம்பிடித்து கொண்டிருந்தார் அந்த பிள்ளை. அந்த பொடியன் வரமாட்டேன் என்று சொல்லியிருந்தார். ஆனால் பாருங்கள், அந்த சகோதரி என்னிடத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டார். அண்ணா அண்ணா என்று தான் அழைப்பார். அநேக பிள்ளைகள் என்னை அப்பா என்று தான் அழைப்பார்கள். ஆனால் இந்த பிள்ளை என்னை அண்ணா என்று அழைத்தார். பரவாயில்லை, எனக்கு சகோதரியும் இப்பொழுது இல்லை. எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக மாறிவிட்டது. சகோதரி இல்லாத ஒரு குறையை அந்த சகோதரி தீர்த்து வைத்தாள். அண்ணா என்று அழைத்தாள். எனக்கு ஒரு சகோதரன் இருந்தான், இளைய சகோதரன். அவனும் ஆண்டு போனான். அதனால என்னை அண்ணா என்று அழைப்பதற்கு ஆள் இல்லாமல் இருந்தேன். அப்பா எனக்கு இப்படி ஒரு பாக்கியத்தை தந்தார். அண்ணா அண்ணா என்று அந்த சகோதரி என்னை அழைத்தது மிகவும் பாசமாகவும் மிகவும் கனிவாகவும் அதை கேட்டு நான் நெகிழ்ந்து போனேன். அந்த நெகிழ்ந்து போன சம்பவத்தை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். அந்த பிரார்த்தனையை அந்த சகோதரி, அண்ணா அந்த பொடியன் வரமாட்டேன் என்று சொல்கிறான், இந்த திருமணத்தை நடத்தி தரமாட்டேன் என்று சொல்கிறான் என்று மிகவும் நெகிழ்ச்சியாக மிகவும் அழுது கொண்டே சொன்னது எனக்கு மனதிலே நெருடலாக இருந்தது. அதை அப்படியே அப்பாவிடத்திலே வைத்தேன். அப்பாவுடைய பாதத்திலே சமர்ப்பித்தேன். அப்பா, இந்த குடும்பத்திலே ஒரு அவமானம் ஏற்படுத்தக்கூடாது, இந்த குடும்பத்திற்கு ஒரு இழிவு ஏற்படக்கூடாது, அந்த பிள்ளை வந்து சேர வேண்டும். நல்ல நேரம் ஆயுளிலே தன்னுடைய ஆயுள் காலத்திலே திருமணம் என்பது ஒரு முறைதான் வருகிறது. அதுவும் ஒரு குடும்பத்திலே இப்பொழுதெல்லாம் பிள்ளைகள் அதிகம் பெற்றுக்கொள்வதில்லை, ஒரு ஒன்றோ இரண்டோ தான். அந்த ஒன்றிரண்டு பிள்ளைகள் கூட அந்த ஒன்றிரண்டு திருமணத்தை கூட மகிழ்ச்சியாக ஒன்றிணைந்து ஒருங்கிணைந்து ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக குதூகலமாக நடத்த வேண்டிய திருமணத்தை இப்படி அழுது கொண்டு ஒருவருக்கு ஒருவர் சண்டையிட்டு கொண்டு நடத்துவது சரியில்லை அப்பா. நீங்கள் கண்டிப்பாக அந்த பிள்ளையை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று மன்றாடினேன் சாயப்பாவிடத்தில். அந்த பிள்ளை என்னிடத்திலே மன்றாடினாள். அந்த சகோதரி, நான் சாயப்பாவிடத்திலே மன்றாடினேன். அவளுக்காக மனம் இறங்கி வாரப்பா, வாருங்களப்பா என்று அப்பாவை வேண்டிக் கொண்டேன். அந்த பிள்ளையினுடைய மனத்தை மாற்றுங்களப்பா வேண்டிக் கொண்டேன்.
மாற்றினார். அப்பா இங்கிருந்து வண்டலூரிலிருந்து ஒரு கண் பார்வையை சிங்கப்பூருக்கு செலுத்தினார். சிங்கப்பூர் போய் அந்த பிள்ளையினுடைய மனதை மாற்றினார். அந்த பிள்ளை வந்திருந்து கூடவே இருந்து அந்த திருமணத்தை நடத்தி கொடுத்து விட்டு சென்றான். அந்த குடும்பத்திற்கு குதூகலம். நாம் எப்படி எண்ணினோமோ, எப்படி இருக்க வேண்டும் என்று, எப்படி நடக்க வேண்டும் என்று நம்பினோமோ அதுபோலவே அந்த திருமணம் இனிதே நடந்தது, நடந்து முடிந்தது. அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கை அழகாக ஆரம்பித்தது. இதோ அந்த சகோதரியே நம்மிடத்திலே அந்த நல்ல நிகழ்வுகளை பகிர்ந்து கொள்கிறார். கேளுங்கள். சாயப்பாவுடைய அற்புதத்தை கேட்டு மகிழுங்கள். Om Sai Ram. ஜெய் சாய்ராம்.
சாய்ராம் அண்ணா, நான் ஒரு 2 மாதத்துக்கு முன்னே உங்களுக்கு கால் பண்ணியிருந்தேண்ணா. என்னன்னா, எங்கள் அக்கா மாமன் வந்து வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை. இந்த பிரச்சனைனால அவன் வந்து தங்கச்சி கல்யாணத்துக்கே வரமாட்டேன்னு சொல்லி பிடிவாதமாக இருந்தானா, ரொம்ப ரொம்ப பிடிவாதமாக இருந்தானா. அப்புறம் நான் உங்ககிட்ட சொல்லும் போல் நீங்கள் சொன்னீங்க, மட்டை தேங்காய் போட்டு நீங்கள் எங்களுக்காக ப்ரே பண்ணுறீங்கன்னு. ஆனால் போன வாரம்னா அந்த பிள்ளை, அந்த பொண்ணு கல்யாணம் நடந்துச்சு. அவங்க அண்ணன் தான் முன்னுக்கு நின்று அந்த கல்யாணத்தை நடத்தி கொடுத்தான். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நான் வந்தவங்க அத்தனை பேரும் ஆச்சரியப்பட்டு போனாங்க, ஒரு அண்ணங்காரன் இவ்வளோ ஒரு சிறப்பா அந்த கல்யாணத்தை முடிச்சு கொடுத்துருக்குறான்ட்டுன்னு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாவும் ரொம்ப பெருமையாவும் இருந்துச்சு நான் அவனை நினைச்சு பார்த்து. இது அத்தனைக்கும் உங்களுக்கு தானே நான் நன்றி சொல்லணும். இந்த சாய் ரூபத்துல எங்களுக்காக நீங்க எவ்வளோ பெரிய ஒரு பிரார்த்தனையை எடுத்து என் குடும்பத்துல நீங்க எங்களுக்கு அண்ணனா நின்று எங்களோட பிரார்த்தனைய நிறைவேற்றி கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றிண்ணா. எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாதுண்ணா. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. ஓம் சாய்ராம்ண்ணா.